السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. புகழுக்கும் பெருமைக்கும் கருணைக்கும் தகுதியான அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவிற்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் ஈருலக நாயகர் எம்பெருமானார் முகமது முஸ்தபா ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள், அவர்களுடைய தோழர்களான சஹாபா பெருமக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், முஃமின்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அல்லாஹுடைய நேசர்கள் அத்துணை பேர்கள் மீதும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அருளும் கருணையும் என்றென்றும் உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இறை பொருத்தத்தை பெற்றவர்கள் அல்லாஹுடைய நேசர்கள். அல்லாஹுடைய அச்சம் உள்ளவர்கள் அல்லாஹுடைய நேசர்கள். இறையச்சம் உள்ள முஃமினான அனைவர்களுமே அவுலியாக்கள் தான். அல்லாஹுடைய அச்சம் தக்குவா யாருக்கெல்லாம் இருக்குகிறதோ அத்துணை முஃமினானவர்களும் அல்லாஹுடைய நேசர்கள். அதில் எந்த சந்தேகம் இல்லை. அல்லாஹு தாலா குர்ஆனுடைய வசனங்களில் 1000 வசனங்கள் பல நபிமார்களுடைய வரலாற்று குறிப்புகளை எல்லாம் அல்லாஹ் சொல்கிறான். அந்த நபிமார்கள், அதற்கு பின்னால் சஹாபாக்கள், சாலிஹீன்கள், முன்னோர்களான இறை நேசர்களை பற்றியெல்லாம் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திற்கு முன்னால் அல்லாஹுடைய நேசர்கள் எத்தனையோ பேர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதிலே நபிமார்கள் அல்லாத குகைவாசிகள், சூரத்துல் கஹஃப், நாம் வெள்ளிக்கிழமை காலையில் ஓதுறோமே அந்த சூரத்துல் கஹஃப், அந்த குகைவாசிகள் அவர்களும் அல்லாஹுடைய நேசர்கள் தான்.
ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அற்புதமாக பிறக்கச் செய்த அல்லாஹ் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக பிறக்கச் செய்கிறான். தந்தை இல்லாமல் மரியம் அம்மையார் அவர்களும் அல்லாஹுடைய நேசர்தான். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லுகிறோம், கேள்விப்படுகிறோம். பெரும் ஞானமுடையவர்கள், அவர்களும் அல்லாஹுடைய நேசர்கள் தான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சபையிலே இருந்தார்கள். அறிவு ஞானம் படைத்தவர்கள், ஞானவான்கள், அவர்களும் அல்லாஹுடைய நேசர்கள் தான், அவுலியாக்கள் தான். அடுத்து மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயார், அவர்களும் அல்லாஹுடைய நேசர் தான். துல்கர்னைன் என்று சொல்லுகிறோம். அந்த துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹுடைய நேசர்கள் தான். ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மையார் ஃபிரௌனை மணமுடித்தார்களே தவிர, ஆனால் ஈமான் கொண்டதெல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களைத்தான். பல இன்னல்களுக்கு ஆளாக்கப்பட்டு ஃபிரௌனால் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். அந்த ஆசியா அம்மையார் அவர்களும் அல்லாஹுடைய நேசர் தான். இப்படி அல்லாஹுடைய நேசர்களுடைய பட்டியலை வரலாற்றிலே அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் சஹாபாக்கள் இப்படியே நாம் சென்ற வாரம் சொன்னதை போன்று தொடராக இறுதியாக அல்லாஹுடைய நேசர்கள் அவர்கள் எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நபிமார்களுக்கு முன்னால் இருந்தார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன் வாழ்ந்த எத்தனையோ அல்லாஹுடைய நேசர்கள் இருக்கிறார். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெரும் ஞானம் உள்ளவர்கள். தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்வார்கள். அந்த உபதேசங்கள் எல்லாம் உலகம் முடியும் வரை பின்பற்றக்கூடிய ஒரு அற்புதமான வாக்கியம். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த உபதேசம் இருக்கிறது, அவ்வளவு அற்புதமான உபதேசம். இந்த உலகம் அழியும் வரை அந்த உபதேசத்தை நாம் பின்பற்றலாம். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு சொல்லுவார்கள் அடிக்கடி, நீ அல்லாஹ்விற்கு இணை வைத்து விடாதே, அல்லாஹ்விற்கு நீ எப்போதும் இணை வைத்து விடாதே, பெருமை அளிக்காதே, அந்த பெருமை உன்னையே அழித்து விடும்.
சப்தத்தை உயர்த்தாதே. சப்தமிட்டு பேசுவது என்பது கழுதைக்கு உதாரணம் காட்டுகிறார்கள். கழுதுடைய குரலை போன்று. நீ சப்தத்தை உயர்த்தி பேசாதே, அது அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றுத்தராது என்று சொல்வார்கள். அடக்கமாக அன்பாக பேச வேண்டும். இந்த சத்தமாக பேசுறதற்கே எதுக்கெடுத்தாலும் அவங்களுடைய சத்தம், எங்கே பார்த்தாலும் சபையில் பார்த்தா சத்தம், ஒரு திருமண வீட்டில் பார்த்தா சத்தம். அவங்களுடைய குரலை எல்லாரும் தெரிஞ்சுக்கிறணுமா, இவர் வந்திருக்காருன்னு தெரிஞ்சுக்கிறணும் என்று சப்தத்தை உயர்த்தி பேசுவார்கள். அப்படி பேசாதே, அல்லாஹுடைய நேசத்தை அது பெற்றுத்தராது. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள். நபிமார்கள் இருந்தார்கள். அந்த நபிமார்களுக்கு கீழே தான் அல்லாஹ்வுடைய நேசர்கள், அவர்களுக்கு உயர்ந்தவர்கள். நபிமார்களை விட, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட, சஹாபாக்களை விட உயர்ந்தவர்கள் அல்ல, அதற்கு கீழ் உள்ளவர்கள் தான். ஆனால் அவர்கள் மார்க்கத்தை பற்றி மக்களுக்கு சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய அச்சத்தை போதித்தார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பிரியம் வைக்க சொன்னார்கள். அந்த பிரியம் எப்படி இருக்க வேண்டும்? அவருடைய வாழ்வை நாம் பிரியம் வைக்க வேண்டும், அவருடைய வாழ்வை நம்முடைய வாழ்வில் அமைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி மக்களை நல்வழிப்படுத்த வந்தவர்கள் தான் அல்லாஹ்வுடைய நேசர்கள், சாதாரணமானவர்கள். எத்தனையோ அசத்தியமான சில நிகழ்வுகள் எல்லாம் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். அல்லாஹ் தாலா அவர்களுக்கு கொடுத்ததற்கு கராமாத் என்று சொல்லுவோம். நபிமார்கள் செய்து காட்டிய அற்புதங்கள் எல்லாம் முஅஜிசாத் என்று சொல்லுவோம். அல்லாஹ்வுடைய நேசர்கள் செய்து காட்டியவை அற்புதம் என்று சொல்லுவோம். அந்த அற்புதங்கள் எத்தனையோ அவுலியாக்கள் அல்லாஹ்வுடைய நேசர்கள் செய்து காட்டினார்கள். அல்லாஹ் கொடுத்ததுதான். அவங்க ஒன்றும் தானாகவே அந்த அற்புதத்தை செய்யவில்லை. கராமாத்துகள் என்பது அல்லாஹ் கொடுத்தவைகள். காரணம், அந்த அளவிற்கு அல்லாஹ்விடத்திலே நெருங்கியிருந்தார்கள். அந்த நெருக்கம் பெற்றதின் காரணமாகத்தான், அல்லாஹுடைய பொருத்தத்தை அவர்கள் அடைந்ததின் காரணமாக, அல்லாஹுடைய அச்சத்தோடு வாழ்ந்ததின் காரணமாகத்தான் அவர்களுக்கு அல்லாஹ் அத்தகைய ஒரு ஆற்றலை, கராமாத்துகளை கொடுத்தான். குத்துபுல் ஹிந்து என்று சொல்லுவோம். இந்தியாவுடைய அவுலியாக்களில் தலைவர் ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்டி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அஜ்மீரிலே அடக்கம் பெற்றிருக்கக்கூடிய ஹாஜா மொயினுத்தீன் சாதாரணமானவர்கள் அல்ல. சிறு வயதிலேயே தாயை இழந்தவர்கள், அவர்களுடைய 15வது வயதிலே தந்தையும் இழந்து 2 ஆண்டுகள் ஆன்மீக கல்வியை கற்றார்கள். ஆன்மீக கல்வியை எங்கே கிடைக்கிறதோ அதை போய் தேடி நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அது தானாக வராது. சாதாரண கல்வி என்பது வேறு, ஆன்மீக கல்வி என்பது வேறு. அந்த ஆன்மீக கல்வி என்பது எல்லாரிடத்திலும் கிடைக்காது. எத்தனையோ அல்லாஹுடைய நேசர்கள் இருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடத்தில் தான் அந்த ஆன்மீக கல்வி கிடைக்கும். ஒரு 5 நிமிஷம் நம்ம அத்தகையாத்தில் உட்கார்ந்து அமர்ந்தது போல அவங்க முன்னாடி போய் அமர்ந்து கேட்டால் இவ்வளவு விஷயமா இருக்கு என்று நாம் கேட்போம், ஆச்சரியப்படுவோம். அவ்வளவு அற்புதங்களை வைத்திருக்கக்கூடிய ஞான ஆசிரியர்கள் எத்தனையோ பேர். 2 வருடங்கள் ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆன்மீக கல்வியை கற்றார்கள். இந்த மார்க்கத்தை மக்களுக்கு எத்தி வைத்தார்கள். அப்படி மார்க்கத்தை சொல்லுவதற்காக வேண்டி, மக்கள் மத்தியிலே போதிப்பதற்காக வேண்டி வந்தவர்கள் தான் இந்தியாவுக்கு வந்தவர்கள் ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவர்கள் இந்தியாவிற்கு வந்து டில்லியிலிருந்து அஜ்மீர் செல்கிறார்கள். அந்த ஒரே பிரயாணம், அந்த ஒரு பிரயாணத்திலேயே 80,000 பேர்களை இந்த மார்க்கத்திலே சேர்ந்தார்கள். அவருடைய உபதேசங்களை வைத்து அந்த ஒரு பிரயாணத்திலேயே 80,000 பேர்கள் இந்த மார்க்கத்தை இணைத்தார். சாதாரணமானவர்கள், அவர்களுடைய உபதேசங்கள் அப்படி இருந்தது, ஆன்மீக உரையாக இருந்தது. அத்தகைய ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இது போன்ற எத்தனையோ பல கராமாத்துகளை செய்திருக்கிறார். எவ்வளவோ அற்புதங்கள். அதனால் தான் அல்லாஹு தாலா ஞான ஆசிரியர்களை நாம் தேடி செல்ல வேண்டும். எங்கு இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்களோ அவர்களை போய் பார்ப்பதே நன்மை. அவர்களிடத்திலே சென்றோம் என்றால் ஏதாவது ஒரு கல்வியையாவது நாம் கற்றுக்கொள்ளலாம். ஆன்மீக கல்வி ஏதாவது ஒரு சிறிய விஷயத்தையாவது கற்றுக் கொடுப்பார்கள். அதனால் தான் அல்லாஹ் சொல்லும் பொழுது, யா ஐயுஹல்லதீன ஆமனு கூனு ஆமனு தக்குல்லாஹ் கூனு மா சாதிக்கீன். ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், நல்லவர்களுடன் சித்திகீன்களுடன் உண்மையாளர்களுடன் நீங்க சேர்ந்து வாங்க, உண்மையாளர்களுடன் சேருங்க, அவங்களோட பழகுங்க, கெட்டவங்க கூட பழகாதீங்க. சிறு வயதிலிருந்தே நல்லவர்களோடு பழகக்கூடிய அந்த வாய்ப்பை நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கும் மற்றவர்களுக்கும் உற்றாருக்கும் கொடுக்கணும். இப்போ நல்லவர்களோடு பறக்கும் அவர்கள் பழகும் பொழுதுதான் அந்த ஞானத்தினுடைய தன்மைகள் அவர்களுக்கு உருவாகும். சொல்லுவார்களே பழமொழி, பூவோடு சேர்ந்தால் நாரும் மணக்குமா.
சாதாரணமாக நாரை எடுத்து பாருங்கள், அது மணக்காது. ஆனால் அதே நேரத்திலே பூ கட்டி அந்த பூ கீழே விழுந்தவுடன் கூட அந்த நார் மணக்கும். நாம் யாரோடு சேர்கிறோமோ அந்த பழக்கங்கள் நம்மிடையே உருவாகும். அதனால்தான் சிறு வயதிலேயே நாம் நல்ல பழக்கங்களை, நல்ல பழக்க வழக்கங்களை நாம் அவர்களுக்கு கற்பித்துக் கொடுக்க வேண்டும். நல்லவர்களோடு சேர்ந்து வாழச் சொல்லும். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், குதிரை வளர்க்கிறானே, அந்த குதிரைகிட்ட ரொம்ப பெருமை அதிகமாக இருக்கும். அந்த குதிரையை வளர்க்கக்கூடியவனிடத்திலே பெருமை இருக்கும். அந்த தன்மை இவனை பாதிக்கும். ஆடு இருக்கிறதே, ஆடு வளர்க்கக்கூடியவரிடம், ஆட்டினிடம் பழகக்கூடியவர்களிடத்திலே பொறுமை இருக்கும், பணிவு இருக்கும். காரணம் ஆட்டுடைய குணம் அது, அதனுடைய பிரதிபலிப்பு இவனுக்கு இருக்கும். அதனால் தான் நபிமார்கள் எல்லாம் ஆடு வளர்த்தார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் கொண்டு நபிமார்கள் எல்லாம் ஆடு வளர்க்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்களிடத்திலே பொறுமையும் பணிவும் இருக்கும். அதனால் நபிமார்கள் அவர்களுக்கு பின்னால் அல்லாஹுடைய நேசர்கள், அல்லாஹுடைய நேசர்களிடத்திலே பொறுமை இருந்தது, பணிவு இருந்தது. எத்துணை மோஜிதாத்துகளை, அற்புதங்களை எல்லாம் காட்டும் பொழுது அவர்கள் சொல்வார்கள், என்ன மாயாஜால வித்தை செய்கிறார், எதையோ காட்டிக் கொண்டிருக்கிறார். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பல ஹதீசுகளை அறிவித்திருக்கிறார்கள். நான் ஒரு ஞான ஆசிரியர்களிடம் சென்றேன், அவர்களிடத்தில் மட்டும் நான் சென்று கல்வி ஞானங்கள், ஞான கல்வியை நான் கற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் நான் அழிந்திருப்பேன் என்று சொல்கிறார் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அதே போன்று அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பல ஞானங்களை நான் ஞான ஆசிரியர்களை தேடி நான் கற்றுக்கொண்டேன். அவர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்று தேடினேன். தேடி அவர்களிடத்திலே கற்றபொழுதுதான் எனக்கு பல ஞானங்கள், அறிவு ஞானங்கள் எனக்கு ஏற்பட்டது. பல அறிவு ஞானங்களை நான் பெற்றேன். இப்ப அறிவு ஞானங்களை பெற வேண்டும் என்று சொன்னால் நல்லவர்களுடன் சேர வேண்டும். இப்ப நல்லவர்கள் என்பவர்கள் அல்லாஹ்வுடைய நேசர்கள், ஞானவான்கள், ஞான வழியை கற்பித்துக் கொடுக்கக்கூடியவர்கள். சொல்லுவார்கள், அருள் இல்லாருக்கு அவ்வுலகில்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில்லை என்று சொல்வார்கள். இப்ப அல்லாஹ்வுடைய அருள் இருந்தால்தான், அருளானவற்றை நாம் தெரிந்து கொண்டால்தான், அருளை பெறுவதற்கு தகுதியானவற்றை நாம் கற்றுக்கொண்டால்தான் நமக்கு மறு உலகம்.
இந்த பொருளுக்காக வேண்டி நாம் எவ்வளவு அங்கும் இங்கும் ஓடி ஆடி அலைகிறோம். எந்த வழியிலாவது நாம் அந்த பொருளை ஈட்ட வேண்டும் என்று எவ்வளவு முயற்சி செய்கிறோம், எவ்வளவு நாம் முயற்சி செய்கிறோம். பல வழிகள் அந்த பொருளை சேர்க்க வேண்டும் என்று. இப்படி போனால் நல்லா இருக்குமே, இவ்வளவு லாபம் கிடைக்குமே, இல்லை இதை விட அப்படி எவ்வளவு முயற்சி செய்கிறோம். அதே போன்று அல்லாஹுடைய அருளை நாம் பெறுவதற்கு, அருளை பெறுவதற்கு நாம் இதே போன்று முயற்சி செய்ய வேண்டும். பல வழிகள் உண்டு, பல ஞானவான்கள் உண்டு. அத்தகைய ஞானங்களை பெற்றவர்கள் தான் அல்லாஹுடைய நேசர்கள், அல்லாஹுடைய அருளுக்கு சொந்தக்காரர்கள், அல்லாஹுடைய அச்சத்தோடு வாழ்ந்தவர்கள். சாதாரணமாக முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் இறை நேசர்களின் தலைவர். அவர்கிட்ட வந்து ஒரு பெண்மணி எனக்கு குழந்தையே இல்லை என்று சொல்கிறார். எனக்கு குழந்தையே இல்லை, போ துவா செய்வோம் அப்படின்ட்டாங்க. போயிட்டாங்க. பின்பு மீண்டும் சில காலங்கள் கழித்து வருகிறார்கள், எனக்கு குழந்தையே இல்லை, போங்க துவா செய்வோம். பின்பு மூன்றாவது தடவையும் வருகிறார்கள். அப்போதும் முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் போங்க துவா செய்வோங்கிறாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறான். அந்த குழந்தை பிறக்குது. சாதாரணமாக ஒரு குழந்தை பிறக்குதுன்னா கொஞ்சம் எடை கூடிருச்சுன்னா உடனே என்ன செய்கிறாங்க, இந்த ஆப்ரேஷன் பண்ணணும், அது சுகப்பிரசவமாக வராது, ஏன்னா குழந்தையினுடைய எடை கூடிருச்சு என்று சொல்லுவாங்க. இன்னைக்கு குழந்தை எடை குறைவாக இருந்தாலும் ஆப்ரேஷன் தான். இன்னும் அதில் அவர்களுக்கு லாபம் பார்த்து விட்டார்கள், அதனால் அதைத்தான் கையாளுகிறாங்க பல இடங்களில். இப்போ இதே போன்று குழந்தை எடை கூடிருச்சுன்னு சொன்னால் அந்த குழந்தை, சிலர் சொல்லுவாங்க தாய்க்கும் குழந்தைக்கும் ஆபத்து. முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் மூணாவது தடவை வந்த இந்த பெண்ணுக்கு சொன்னாங்க, நீங்கள் போங்க, நீங்கள் முதல் தடவை வந்து கேட்க போகும்போது அந்த குழந்தை உண்டாயிருந்தா எவ்வளவு பெருசாக இருக்குமோ இதுவரையும் அந்த குழந்தையை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இப்போ அதே போன்று என்ன செஞ்சாங்க, குழந்தை உண்டானாங்க. அந்த பிறக்கக்கூடிய நேரத்தில் முதல்ல சொன்னப்ப அப்பிருந்து இப்போ வரையும், இப்போ உதாரணமாக ஒரு 2 வயசு, அந்த 2 வயசு குழந்தையை போன்று பிறந்தது.
இப்போ இதெல்லாம் அல்லாஹுடைய ஆற்றல், அல்லாஹ் கொடுத்த ஒரு உயர்வான ஒரு பாக்கியம் அவர்களுக்கு கராமாத். இது போன்று எண்ணற்ற கராமாத்துகள் அவர்கள் மட்டுமல்ல, எத்தனையோ அல்லாஹுடைய நேசர்கள் அல்லாஹுடைய அந்த அற்புதங்களின் மூலமாக கராமாத்தை பெற்றிருக்கிறார்கள். நபிமார்கள் பெற்றது மோஜிசாத். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனையோ மோஜிசாத்து. இப்படி அல்லாஹுடைய நேசர்களை நாம் பிரியம் வைக்க வேண்டும். அவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, அல்லாஹுடைய அன்பை பெற்றவர்கள், அல்லாஹுடைய அச்சத்தோடு வாழக்கூடியவர்கள், இந்த மார்க்கத்திற்காக வேண்டி தன்னுடைய உயிரை பணயம் வைத்தவர்கள், எவ்வளவோ உழைத்தவர்கள், இந்த தீனுக்காக வேண்டி பல வழிகளிலே அவர்கள் முயற்சி செய்து ஞானவான்களாக ஆனார்கள். அல்லாஹுடைய நேசர்கள், அவர்களை நாம் பிரிய வைக்க வேண்டும், அவர்களை நாம் ஜியாரத்து செய்ய வேண்டும். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போய் கபூரில் நின்று அழுது துஆ செய்கிறாங்க. அப்போ தன்னுடைய சீடர்கள்லாம் வந்து முடிஞ்ச உடனே அழுது துஆ செஞ்சு முடிஞ்ச உடனே கேட்டாங்க, என்ன இவ்வளவு அழுகிறீங்க, யாருடைய கபூர்? என்னுடைய தாயாருடைய கபர். என்னுடைய தாயாருக்காக வேண்டி நான் அவர்கள் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று நான் கேட்டேன். ஆனால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படியானால் என்னுடைய தாயாருடைய கபர் எங்கே இருக்கு என்று கேட்டேன். நான் துஆ செய்யணும். உடனே கபரை எனக்கு அல்லாஹ் காட்டி கொடுத்தான். அதனால தான் அவர்களுடைய கபரை பார்த்து நான் அழுகிறேன். அத்தகைய என்னுடைய தாய் சுவர்க்கம் செல்வதற்கு நான் துஆ செய்தால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை. என்னுடைய தாயினுடைய கபரை அல்லாஹ் காட்டி கொடுத்த, எங்கே இருக்குன்னே எனக்கு தெரியலை, அல்லாஹ் காட்டி கொடுத்தான். அவருடைய கபரை நான் அழுகிறேன். ஏனென்றால் என்னுடைய தாய் என்னை பெற்றெடுத்தார்கள். இந்த அளவிற்கு பல ஞானங்களை நாம் பெற்றேன் என்று சொன்னால் அதற்கு என்னுடைய தாயும் காரணம். அவர்கள் பல ஞானங்களை கற்றிருக்கிறார்கள். என்னுடைய ஆசிரியர்களிலேயே என்னுடைய தாய் தான் முதலாவது. எத்தனையோ தாய்மார்கள் இருக்கிறாங்க. உள்ள எப்படி போனாலும் போகட்டும், அந்த ஒழுக்கம் என்பதே இருக்காது. பல ஞானங்களை என்னுடைய தாய் கற்றுக் கொடுத்தார்கள் என்று சொன்னார். அப்படியானால் நாம் அல்லாஹுடைய நேசர்கள் மீது பிரியம் வைப்போம். அதே நேரத்திலே அல்லாஹுடைய நேசர்கள் மீது பிரியம் வைக்குகிறோம் என்று அனாச்சாரங்கள் இருக்கக்கூடாது. போய் ஜியாரத்து செய்வோம். எப்படி அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய தாயாருடைய கபரை ஜியாரத்து செய்தார்களோ அதே போல் நாம் நம்முடைய முன்னோர்களுடைய கபரை ஜியாரத் செய்வோம், நல்லவர்களுடைய அல்லாஹுடைய நேசர்களுடைய கபரை ஜியாரத் செய்வோம். அதே நேரத்தில் அனாச்சாரங்கள் இருக்கக்கூடாது, அது அல்லாஹ்விற்கு இணை வைப்பதாக ஆகிவிடும். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் அல்லாஹுடைய நேசர்கள் இந்த உலகத்தில் யார் யாரெல்லாம் வாழ்ந்தார்களோ அத்துணை பேர்களுடைய துஆவையும் ஆசையையும் பெறுவதற்குரிய வாய்ப்பையும் அந்த நல்லவர்களோடு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனும் நாம் சுவர்க்கம் செல்லக்கூடிய அந்த நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் உலகத்தில் உள்ள முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.